ஹாய், ஹலோ, வணக்கம்.
ஹாய், நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம்.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ. நாங்கள் எல்லாம் புது ட்ரெஸ் போட்டிருக்கிறதுலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம். தங்கச்சி குழந்தைக்கு பேர் வைக்க போகிறாங்க. என்ன பேர் வைக்க போகிறாங்கங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஆமாம் ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபங்க்ஷனு. ரொம்ப ஜாலியாக இருக்குது. வீட்டில் எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக கிளம்பிட்டு இருக்கோம்.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி Jeevitha அம்மாவோட பர்த்டே வேறு.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
எஸ், எங்கள் அம்மாவுக்கு பர்த்டே.
ஸோ வா அப்படியே நிழலுக்கு போயிடலாம், வெயில் வந்துருச்சு.
சுட்டு பொசுக்குது இல்லை?
ஏன் நாங்கள் வெளியே வந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் எல்லாருமே அவங்கவுங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நம்ம குறுக்கால போய் பேசினா அப்படின்னா
இல்லை, நானுமே அப்புறம் தான் இன்னும் நான் கிளம்பவே இல்லை. சாரி மட்டும் தான் ட்ராப் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் தலை சீவிட்டு மேக்கப்லாம் பண்ணிட்டு கிளம்பணும். ஆ ஓகே,
இங்கே வந்துடு. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு செம்ம ஃபன்னாக இருக்க போது. நிறையா புதுசாக வந்து பாப்பாவுக்கு என்ன பேர் வைக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக
நீங்கள் வேணால் கெஸ் பண்ணுறதுனா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டீல தான் ஆரம்பிக்கிறோம், ஏன்னா உங்கள் டிடி ஃபேமிலி அப்படின்றதுனால. ஸோ ஆமாம், டிடி ஃபேமிலி.
டி டி டியா டி சொன்னியா? டி டியில் தான் ஆரம்பிக்க போகுது. என்ன நேம் அப்படிங்கிறத இப்போயே வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணி பாருங்கள்.
இப்போ எண்டுக்கு போயிட்டு வீல பார்த்துட்டு வந்து கமெண்ட் பண்ணிடுவாங்களா?
அப்படி பார்க்கக்கூடாது, அப்படியே இப்போயே பாஸ் பண்ணிவிட்டு போய் கமெண்ட் பண்ணிங்கன்னா.
ஓகே கைஸ், இன்ட்ரோவே ரொம்ப பேசுகிறான் இவன். கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ செம்ம ஃபன்னாக சூப்பராக ஜாலியாக இருக்கும்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம். ஐயர் வந்துட்டாரு, இன்னும் கிளம்பவே இல்லை.
அது அது எங்கே சாமி போனீங்க? என்னப்பா வண்டியை பொசுக்கணுறா? அது இங்கே பாரு, எங்கே சாமி போனீங்க?
அது அப்பா பாரு, தாத்தா வீட்டுக்கு. தாத்தா ஐயரை கூப்பிட ஆது போயிருக்கு. எவ்வளோ பெரிய ஆளு பார்த்தீங்களா? ஆதிரா எல்லாருக்கும் ஹாய்
அது எல்லாருக்கும் ஆய் சொல் சாமி.
ஹாய். இங்கே பாருங்க, ஆதிரா கடைக்கு போயிட்டு வந்திருக்காங்க ஐயர் சும்மா வாங்குறதுக்கு. இந்தப்பா
ஏ சாமி, எங்கே சாமி போன? எங்கே போனீங்க?
விட்டு பொசுக்குது, விட்டு நவுரு நவுரு வா.
சரி வா, உள்ள வா.
ஐயர் வந்துட்டாரு, போய் கிளம்புவோம். தாத்தா வீட்டுக்கு.
ஜனி ஜாங்குதா ஜரத்ர ஜஹ்ரன்னு ஜத ஜாராளு ஜடுக்க ஜடியாது. ஜனி ஜாங்குதா ஜரத்ர ஜஹ்ரன்னு ஜத ஜாராளு ஜடுக்க ஜடியாது.
தொடச்சுங்க. சொல்லுங்க. ஆத்ம தத்துவாய சாப்பிடுங்க. தொடச்சுங்க ஐயா. சாப்பிடுங்க, சாப்பிடுங்க. ஆத்ம தத்துவாய சாப்பிடுங்க. வித்யா தத்துவாய சொல்லுங்க. வித்யா தத்துவாய சாப்பிடுங்க. சிவதத்துவாய சாப்பிடுங்க. கையை தொடச்சுங்க.
வா.
போட்டா பாருங்க. செல்வா போட்டா. நீங்க போடுங்க.
போட்டா பாருங்க.
இந்த தலையில அச்சதை போட்டுங்க. நீங்க போட்டுங்க. தலையில உங்களுக்கு போட்டுங்க. அவங்க நீங்கள் போட்டு, நீங்க முதல்ல போட்டுங்க. உங்களுக்கு போடுங்க. உங்களுக்கு போடுங்க தலையில.
தலையை தொடங்க, தலையை தொட்டியில் துணி இருக்கு, தமிழ் இருக்கா?
என்ன இன்னும் முழிக்கலையா?
தொடச்சிக்கங்க.
அத்தாச்சி மாதிரியே பண்ணுது. கும்பகண்ணி.
இதுக்கு பேர் பிள்ளையார் பூஜை பண்ணியாச்சு, சங்கல்பம் பண்ணியாச்சு. இப்போ புண்ணியாஞ்சனம் பண்ண போகிறோம். கொஞ்சம் நாண்டு வந்துக்கிறீங்களா?
என்னாச்சு? பலூனா? அப்பயும் பிள்ளை எந்திரிக்கல.
சொல்லுங்க. ஆவரணார்த்தம் அச்சதான் சமர்ப்பயாமி.
ஆபரணார்த்தம் அச்சதான் சமர்ப்பயாமி.
கும்பத்தை போடுங்க. உபரிவாத்தம் அச்சதான் சமர்ப்பயாமி.
உபரிவார்த்தம் அச்சதான் சமர்ப்பயாமி.
3 சொட்டு தண்ணி எடுத்து டிராப்ஸ் மாதிரி அதில் விடணும். அடே உங்கள் வீட்டு குலசாமி, அவங்க வீட்டு குலசாமி.
11 ரூபா நோட்டு.
ஆமாம், அவங்க வீட்டு குலசாமி. அந்த மோதக தாரிணே வல்லவா பிராண காந்தாய கற்பூர நீராழ் தீபம் தரிசயாமி.
தந்த மோதக தாரிணே வல்லபா பிராண காந்தாய கற்பூர நீராதீபம் தரிசயாமி.
போட்டாங்க. ஆழத்தி சுற்றிட்டு அப்படி போட்டுங்க பிள்ளையார்ட்ட. ஆழத்தி சுற்றணும் கற்பூரத்தை. அப்படியே எல்லாரும் கும்பிட்டுங்க. அப்படியே எல்லாரும் கும்பிட்டுங்க. இங்கேருந்து பாப்பா லேசாக காலை குளிக்கிற மாதிரி சுண்டு விரலை முடிச்சு காலில் சுற்றி விட்டீங்கன்னா முடிச்சிடும். தூங்குறான். ஆமாம், எல்லாம் கும்பிட்டுக்கிட்டீங்களா?
இங்க கொடுங்க சாமி.
கும்பிட்டாச்சுல?
எல்லாரும் வாங்கி கும்பிட்டீங்களா?
அது கும்பிட்டாச்சுல?
காலை சுரண்டு, காலை சுரண்டு.
கும்பிட்டாச்சுலம்மா?
எந்திரி சாமி, எந்திரி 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 எந்திரி.
உங்கள் குலசாமி இஷ்ட தெய்வம் எல்லாத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஏய் பாப்பா
சரி சரி சரி.
அமைதியாக இருக்கணும். இப்போ பேர் வைக்க போகிறோம். அரிசி நல்லா பரப்பிங்க.
பரப்பிக்கப்பா சமமா.
இப்போ பிள்ளையார் சுழி போடணும். இல்லை பிள்ளையார் சுழி மேலே போடுங்க. இங்கே இருங்க, பிள்ளையார் சுழி போடுங்க.
போ, வேமா போ.
போட்டீங்களா? இப்போ உங்கள் குலசாமி பேர், உங்கள் குலசாமி
காமாட்சி ஓமாந்தூர்.
சொல்லிக்கிட்டே எழுதுங்க ஒவ்வொரு எழுத்தா.
இதில் எழுதிடணுமா?
ஆமாம், அதில் எழுதணும்.
பேர் எழுதணுமா? சாமி பேர் எழுதணுமா?
முதல்ல உங்கள் சாமி பேர் எழுதிட்டு அதுக்கப்புறம் தான் பேர் எழுதணும்.
சரி, ஓகே.
உங்கள் சாமி பேர் ஒவ்வொரு எழுத்தாக சொல்லணும்.
ஒவ்வொரு எழுத்தா சொல்லணும்.
ஒவ்வொரு எழுத்தாக சொல்லிக்கிட்டே இருங்க. தமிழில் சொல்லி தான் எழுதணும். தமிழில் தான் சொல்லணும். நல்லா எல்லாரும் கேட்குற மாதிரி.
கா மா சி ம் ம இன்.
நான் மந்திரம் எப்படி சொல்கிறேன் எல்லாரும் கேட்குதா? அது மாதிரி. என்ன எழுதிட்டீங்களா?
ஓமாந்தூர் காமாட்சி.
இப்போ என்ன பேர் பாப்பா வைக்க போறீங்க?
தியாரா. தியாரா.
தியாலா. அது சொல்லிக்கிட்டே இருங்க.
தியாரா.
தியாரா.
நல்லா ஒவ்வொரு சொல்லிக்கிட்டா எழுதிட்டு எழுதிட்டு வைங்க.
தி யா ரா. தியாரா.
தியாலா எழுதிட்டீங்களா? இப்போ அதை நீங்கள் வாங்க. நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் பாப்பா வாங்க. பார்த்து பார்த்து. இப்போ நீங்கள் எழுதுங்க. நீங்கள் எழுதுங்க. தாம்பாளத்தை வாங்கிங்க. இங்கே இருங்க. உங்கள் குலசாமி. ஆமா.
புத்தனேந்தல் காளின்னு எழுது.
எழுதிட்டு பேர் எழுதணும்.
சொல்லிக்கிட்டே
சொல்லிக்கிட்டே.
பொறுமையா.
காளி ய
இம் ம இன் காளியம்மன்.
இப்ப பேரை சொல்லுங்க. ஒவ்வொரு பேரா சொல்லுங்க.
ரா
வச்சுட்டீங்களா? இப்ப என்னோட வலது பக்கம் காதுல சொல்லணும். உங்க குலசாமி பேர். இது இடது பக்கம் காது, வலது பக்கம் காதுல
காதுல குலசாமி பேரை
முதல்ல இங்க எப்படி வச்சுக்கணும். காதுல வலது கையை அப்படி வச்சுக்கிட்டு குலசாமி பேரை 3 இருப்பு சொல்லணும். சவுண்டா சொல்லணும்.
காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன்.
இப்ப பேர் என்ன பேரோட அதை பேர் 3 இருப்பு சொல்லுங்க. நல்லா கேட்கணும், பாப்பா காதுல கேட்கணும்.
தியாரா, தியாரா, தியாரா.
ஆமா, நீங்க வாங்கி. கை தலையை தலையில வச்சுக்கணுமா? அம்மா பாத்துக்கணுமா?
நூலு நூலு
தலையில வச்சுக்கோங்க. அவங்க வீட்டு குலசாமி முதல்ல சொல்லணும். நீங்க
அவங்க வீட்டு குலசாமி.
அவங்க வீட்டு குலசாமி. கழுத்தை திருப்பப்படாதம்மா. திருப்பாம சும்மா கையில வலது காலை வச்சு காலை வச்சுட்டு அப்படி கை.
காமாட்சி அம்மன்,
அப்புறம் உங்க குலசாமி சாமி.
புத்தனேந்தல் காளியம்மன், தியாரா, தியாரா, தியாரா.
கிளாப் பண்ணுங்க.
பேரை சொல்லுங்க. சொல்றீங்களா? இப்ப வந்து தேனால மோதிரம் இருக்கா? தங்க மோதிரம் கொண்டாங்க. பேரை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
ஆஸ்ட்ரோனட்.
உங்க பேரை சொல்லுங்க. பாப்பா பேரை.
தியாரா.
நல்லா சொல்லுங்க.
தியாரா, தியாரா, தியாரா.
நீங்க வைங்கம்மா. நல்லா படிக்கணும், நல்லா ஐஏஎஸ் படிக்கணும், கலெக்டர் படிக்கணும், அப்படி நல்லா படிப்பு வரணும், நல்லா சரஸ்வதி விவாகத்தை நல்லா படிக்கணும், பேச்சு வரணும், நல்லா வரணும். அதுதான் வைக்கிறேன். ரைட். வாங்கி தொடச்சிருங்க. இப்ப யார் யார் பேர் சொல்லணுமோ அந்த காதுல சொல்லலாம். தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி எல்லாரும்.
அவர் தாய் மாமா.
தொடச்சிட்டீங்களா தேனை? சீனி ரைட்டா வைங்க. சீனி, சீனி.
இந்தா அவங்க.
அம்மா யார் யார் பேர் அண்ணே பேர் சொல்றதுன்னா சொல்லலாம், கூப்பிடலாம்.
தாத்தா வந்து சொல்லியா?
பார்த்து இடிச்சிடாம வாங்கிப்பா.
இடிச்சுக்காம.
அப்படி சும்மா உட்கார வைக்காங்க. தாய் மாமா வாங்கிங்க. செயினை போட்டு விடுங்க, மோதிரம் அப்படி போட்டு விடுங்க. அங்கிட்டு வாங்க.
நிறைய போடணும்னு வேண்டிட்டு போடு.
போலீஸை போடுங்க, வளையல போடுங்க. அம்மா வேற யாரும் ஓதிடுறாங்க? ஓதிடுறீங்களா?
என்னது?
வேற யாரும்
சொல்லிட்டியா? சொல்றீங்களா?
போட்டு விடுங்க. காலுக்கு வேண்டிய தண்டம் எல்லாமே.
எல்லாமே காப்பு.
வேற யாரும் ஓதிடுறீங்களா? பாப்பா.
நீ போடா மோதிரம்.
மோதிரம் போடுங்க.
போங்க தாத்தா, போங்க.
தாத்தா வாங்க. அத்தை அத்தையெல்லாம் இருக்காளா? அத்தையெல்லாம் ஓதிட்டாளா?
அத்தை தான் அவங்க.
பட்டு பாவாடை
அம்மு தங்கம்.
கால் வழியா மாட்டி நெருக்கி விட்டுரு, அவ்வளோதான்.
அவ்வளோ சும்மா சாசனத்துக்கு அப்படி போட்டுட்டு அப்புறம்
ஆமா, இன்னைக்கு போடணும்.
இந்தாம்மா ஸ்வீட் எடு கொண்டாடு. அவருக்கு கொடுமா.
வாங்கிட்டேம்மா, வாங்கிட்டேம்மா, வாங்கிட்டேன்.
ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட
இருங்கடி, காலை குடுங்கடி. அது என்னம்மா பண்ற? இங்கிட்டு வா, இங்க வாங்கடி பவுனு, இங்க வா. அது அது பாட்டு பாடிக்கிட்டே தொட்டி ஆட்டுறீங்களா? இங்க பாருங்க guys, அது வந்து மேக்கப் போட்டுக்கிட்டு ஆட்டுறாங்க. அது அது இந்தாடி. ஓகே கைஸ், நம்ம பாப்பாவுக்கு வந்து பேர் வந்து அருமையா அற்புதமா வச்சாச்சு. பாப்பா பேர் வந்து தியாரா.
ஸ்பெல்லிங் சொல்லு.
தியாரா, தியாரா, DHIYARA, Thiyara.
நல்லா இருக்குல்ல?
எப்படின்னா அவங்க வந்து அவங்க அப்பா பேரு திவாகர், அம்மா பேரு திவ்யா. ஸோ பாப்பாவுக்கு வந்து தியான்னு தான் வைக்கலான்னு இருந்தோம். அப்புறம் ரா போட்டு தியானா, தியாரா, தியா, அது மூணும் செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம். ஸோ ஃபைனலாக தியாரா வந்து நல்லா இருக்கு. கூப்பிட்றப்போ தியான்னு கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த பேர். ஸோ பேர் நல்லா இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க நல்லா இருக்குன்னு.
பேசு.
ஏய் விட்டு எப்படிடா இருக்கு சாரி?
செம்ம அழகா இருக்கு ஜீவிதா.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
நானு
நீ சூப்பராக இருக்க.
Thank you.
கூச்சமே இல்லை.
ஓகே, வழக்கம் போல் ஓசி காஸ்டியூம் என்றைக்குமே அழகாக தான் இருக்கும். வித்து இருக்கிற வரையும் நம்மளுக்கு வந்து காஸ்டியூமுக்கு வந்து ப்ராப்ளமே இல்லை. ஸோ எனக்கு வந்து இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாருமே வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
நல்லா இருக்கு ஜீவிதா.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
இங்கே பத்தியா ரிங் போட்டேன்.
கைஸ், நம்ம வாங்கினோம்ல அந்த ரிங்கு ஜீவிதா போட்டாங்க.
எஸ், பிள்ளை பர்த்டே, பிள்ளை பர்த்டேன்ற பாரு, பிள்ளையோட பேர் வைக்கிற அன்னைக்கு தான் நானும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நம்மளும் போட்டாச்சு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
ஓகே வா, ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ண டைம் ஆயிடுச்சு, நாங்கள் போய் ஃபோட்டோ ஷூட் பண்ணுறோம்.
சொல்லியிருப்பா ஜீவிதா, சொல்லியிருப்பா. தியாரா அப்படிங்கிறது வந்து கிஃப்ட் ஃப்ரம் காட் அப்படிங்கிறது தான் மீனிங்கு. அதுவே நேற்று அவள் எடிட் பண்ணும் போது தான் நானே பார்த்தேன். நல்லா இருக்குது. நேம் வந்து எங்களுக்கு பர்சனலாக எங்கள் ஃபேமிலி எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாங்கள் ஃபஸ்ட்டு தியானா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவங்க திவாகர் வந்து தியானே வச்சுக்கலாம், அதான் நல்லா இருக்குன்னாங்க. ஸோ அப்புறம் ஃபைனலாக தியாரா நல்லா இருக்கு.
அதுக்கப்புறம் தியாரான்னு வச்சாச்சு. ஸோ எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நைஸ், குட், ஃபேண்டாஸ்டிக்
எஸ், பேர் வைக்கிறது அவங்களே பண்ணுவாங்க, நீ நிப்பாட்டு.
அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ பேர் வைக்கிற ஃபங்க்ஷனும் ரொம்ப நல்லா போச்சு.
ஸோ
ஐயர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டாங்க. ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. அப்புறம் பாப்பாவுக்கு செய்கிற அந்த சீரெல்லாம் போட்டு எல்லாமே நல்லா முடிஞ்சிச்சு.
சீரு எல்லாமே பார்த்துருப்பீங்க. நல்லா இருந்துச்சு.
ஓகே, அப்புறம் என்னது?
ஓகே கைஸ், அதே மாதிரி Jeevitha அம்மாவுக்கு வந்து நம்ம ஒரு சர்ப்ரைஸ் வந்து கொடுக்க போகிறோம். என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிறத அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்கள். இப்போ வந்து இந்த பேர் வைக்கிற ஃபங்க்ஷனோட
எனக்கே என்ன சர்ப்ரைஸ்னு தெரியல.
பார்த்தீங்கன்னா Jeevitha அம்மாவுக்கும் ஒரு சர்ப்ரைஸை கொடுத்து அவங்கள சந்தோஷமாக வழி அனுப்பி வைப்போம். Jeevitha, ஊருக்கு போகிறீங்களா?
ஆமாம், இன்னைக்கு நான் வந்து ஊருக்கு போகிறேன், மதுரை போகிறேன்.
ஆ
போயிட்டு நல்லா ஒரு வாரம் யார் தொல்லையும் இல்லாமல் தொல்லை இல்லாமல் இருக்க போகிறேன்.
விஜய், நம்மளை தான் அட்டாக் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஏய்,
நம்மள இல்ல ஒன்னிய.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஸோ அதனால தங்கச்சி பையனுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் பர்த்டே வருது. அதனால நான் முன்னாடி போயிட்டு ஸ்டே பண்ணேன்னா Arjun பர்த்டே டயத்தில் வந்து கிளம்புறதுக்கு சரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கனெக்ட் பண்ணி போகிறேன். அப்புறம் முட்டோ
என்னடா?
ஒன்னும் இல்லடா.
முட்டோ மிஸ் பண்ணுவியா?
ஆ ஆமாம், ரொம்ப மிஸ் பண்ணுவேன்.
முட்டோ பொய் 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 கேமராக்கு பின்னாடி சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்கான்.
மறுபடியும் கூப்பிடுவேன் திடீர்னு, Jeevitha வான்னு.
ம் சரி, நீ தான் வந்து கூப்பிட்டு போகணும் எப்போ திடீர்னு.
என்ன
நான்
Jeevitha அம்மாவுக்கு இன்றைக்கி பர்த்டே அப்படிங்கிறதுனால நம்ம அவங்களுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்.
ஏ முட்டா பயலுள்ளா.
இதுக்கு அவங்க எப்போ எந்த பர்த்டேக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் நேர்லேயே இல்லை, ஃபோன்லேயே விஷ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். சரி, இந்த பர்த்டேக்கு அவங்க கூட இருக்கிறதுனால நம்ம வந்து
அம்மா வந்து இன்னைக்கு இந்த வாட்டி சடனாக கூட இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, அம்மாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு திடீர்னு வந்து சாரீ வாங்கலாம் அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால கடைக்கு வந்திருக்கோம்.
போயிட்டு சாரீ எடுத்துகிட்டு அவங்கள்ட்ட போய் கொடுப்போம். அவங்க எப்படியும் துடிப்பாங்க, ஏன்பா ஏன்பா இதெல்லாம் வாங்கினீங்க ஏன்பா அப்படின்னு துடிப்பாங்க. நம்ம வந்து வாங்கி கொடுக்கலாம்.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
நம்ம வாங்கி கொடுக்குறது வந்து நம்மளோட கடமையாயிடுச்சு. ஓகேவா?
ஸோ அப்படியே வாங்கிட்டு ரிட்டர்ன் போகிறப்போ என் தங்கச்சி தங்கச்சி வீட்டுக்காரெலாம் வந்திருக்காங்க. ஸோ அவங்களையும் பிக்கப் பண்ணிட்டு கிளம்ப போகிறோம்.
அவங்கள எப்படி பிக்கப் பண்ணிட்டு கிளம்ப வேண்டியதா. Jeevitha வந்து ஈவினிங் வந்து மதுரைக்கு போகிறா. அதை நினைக்கும் போது தான் வருத்தம்.
நடிப்பா நடிப்பா நடிப்பா.
அப்படி
நல்லா இருக்குல்ல இது?
எது எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு.
எங்கள் அம்மா கட்டுற மாதிரி பாருங்கன்னா நான் கட்டுற மாதிரி பார்க்குறேன், கொன்றுவேன்.
எது இது நல்லா இருக்கா? அவங்க இதுக்கும் இதுக்கும் என்னடி?
இது லைட் கலர்.
ஆ
கிரேப் சில்கில் பார்க்கலாமா?
அப்படின்னா
இதெல்லாம் நல்லா இருக்கு
இந்த அக்காட்டா கேளு.
அக்கா. கிரேப் சில்க்லாம் இந்த சைட்ல இருக்கு. கிளம்பிட்டு இருக்கா?
கிரேப் சில்க்னா சரி, அப்போ அதில் போய் பாரு.
சாஃப்டாக இருக்கு. இல்லை, இதுவுமே நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
உங்கள் அம்மா கட்டுற மாதிரினா இது ஓகேவா? நீங்கள்லாம் என்ன இப்போ அன்னெசரியாக பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஏண்டா?
நாங்க வந்தாலே அன்னெசரி.
டேய் ஃப்ராட் பசங்களா.
என்னமா?
என்னது?
நாங்க வந்தாலே அன்னெசரி.
இதெல்லாம் உன்னை ஒன்றுமே பண்ண சொல்லல, உன்னை சும்மா தான், சும்மா வான்னு சொன்னேன். அன்னெசரி திங்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்டா விஜய்?
Useless fellows.
இதை எடுத்துக்கலாமா?
ஒரே இது நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்குடி. இதை எடுத்துக்காம எப்படி?
ஓகே, எடுத்துக்கலாம்.
ஆ
ஓகேக்கா.
பில் போட்டுருங்கக்கா. இன்னொரு சாரி எடுத்திருக்காங்க, அதோட சேர்த்து பில் போட்டுறீங்களா? என்னடி ஓகேவா? டன்னா? ஏன் அப்புறம் ஒரு மாதிரி இருக்க?
என்னடா?
அப்புறம் ஏன் ஒரு
நல்லா இருக்கேன்டா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா பார்த்துட்டு இருந்தேன்.
இதெல்லாம் எவ்வளோ?
எல்லாமே அதே ரேட்டு தான்.
அப்படியா? ஜீவிதாமாவுக்கு வந்து சாரி எடுத்தாச்சு.
சாரி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ வந்து நேராக வீட்டுக்கு போயிட்டு ஒரு ஆமாம்மா கீர்த்தனாவெல்லாம் கூப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு போயிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டாக போட வேண்டியதான்.
ஏய், என் தங்கச்சி நிக்கிறாடாங்க. ஆமா, பயங்கர வெயில்.
ஜீவிதா முதல்ல பற்றி ஒன்று வந்து மதுரைக்கு.
ஏன்டா இப்படி பண்ற?
என்னடா விஜய், என்னடா விஜய், அன்னெசரி இதெல்லாம் பற்றி விட்டணும். வெயில் சுட்டரிக்குது ஜீவிதா.
இந்தா, நீ கொடுத்துரு.
நீயே கொடுத்துரு, எனக்கு நீயே கொடுத்துரு.
அம்மாவுக்கு ஒரு புடவை வாங்கிட்டு இருந்தேன்.
தெரில உங்கள் அம்மா எங்கன்னு என்கிட்ட கேட்குற? இங்கே கூட்டு வா, வெளியே கூட்டு வந்துரு.
நடுங்கிறாங்களேடா.
நடுங்கிற அளவுலாம் ஒன்றும் இல்லை, வாங்க. கொடுத்துரு கொடுத்துரு கொடுத்துரு.
ஹாப்பி பர்த்டேமா. பயத்துல எங்க அம்மாக்கு கையெல்லாம் முத்தம் கொடுத்துரு அம்மாக்கு.
ஹாப்பி எல்லாரும் எனக்கு
ஹாப்பி பர்த்டே
டே.
டே. ஊட்டி விட்டுரு அம்மாக்கு. ஸ்நாக்ஸ் கொடு.
பார்த்து வாயில கீழே குத்தி
கல்லுல குத்திடாத.
இந்தாங்கம்மா.
பாருங்க.
நான் இல்லைம்மா.
நானும் இல்லை, எங்கள் அம்மா தான்.
Thank you.
Okay, பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து முடிகிற கண்டிஷன் வந்துருச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். பேர் வச்ச ஃபங்க்ஷன் வந்து
ஆக்சுவலி இது 1 2 in 1 ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒன் தான் நாங்கள் வந்து ஒன் தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணோம்.
<laughs>
இன்னைக்கு அம்மா பர்த்டே சடனாக வந்தனால ஸோ ரெண்டுமே வந்து இதிலே காட்டியாச்சு.
அப்படியே ரெண்டையுமே பண்ணியாச்சு. இப்போ வளர்றேன் பாருங்க.
ரெண்டு பேருக்குமே ரோல் ஆகுது.
பசி வந்ததுனால பசி வந்துட்டா
ஏன்னா உனக்கு பசி வந்தா நீ ஹீரோயின் மாதிரி நடந்துக்குவ.
அந்த மாதிரி பசி வந்துருச்சு. ஸோ கைஸ், இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். சொல்லு.
இன்னும் திரும்ப திரும்ப வளர்றான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிட்டு மறக்காம JUUJEE VLOGS subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸில் பார்க்கலாம்.
இதே மாதிரி thank you for வாட்சிங்.
Thank you so much.
பாய்.
Bye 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 bye.